திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்தரும் தேவகிரியம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நான் ஆசிரியர் பெருமக்கள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் இன்று 31வது நாளாக நாம் திருமந்திரம், திருமூலர் அருளிய திருமந்திரத்தை சிந்தித்து வருகிறோம். இது ஒரு பயிற்சி வகுப்பு. 108 நாட்கள் சிந்திக்கிறோம். சுவாமியோட திருவருள் கருணை தான். ஏதோ நமக்கு தெரிஞ்சதை பாமர மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு நாம் சிந்திச்சுட்டு வரோம். இன்றைய பாடல் 17. அதிபதி செய்த அவ்வழகை நகரை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அதிபதி ஆதிரி ஆக்கம் அது ஆகி இதுபதி கொள் என்று எம்பெருமானே. சுவாமி இந்த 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 செயலில் நாம் சிவபெருமான் வடக்கு திசையில் இருக்கிறாரு, வடக்கு திசையில் இருக்கிறாரு. அவர் அங்கிருந்துக்கிட்டு வடக்கு திசையிலிருந்து நமக்கு அருள் புரிகிறார். அப்படிப்பட்ட சுவாமியே நாமளும் அவருடைய நிலைக்கு அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நிதிபதி, நிதி நிதி நாம் சேமிப்பு தான், சேமிக்கிறோம்ல, நம்ம பொருட்களை சேமிக்கிறோம், பணங்களை வங்கிகளில் சேமிக்கிறோம், அப்புறம் நமக்கு நவதானியங்களை நாம் உணவுக்காக சேமிக்கிறோம். அதுபோல் நாம் ஒன்று சுவாமி சேமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல என்ன சேமிக்க சொல்கிறாருன்னா, நம்ம உயிராற்றலாகிய விந்து, அதை சேமிக்க சொல்லுகிறார். அந்த விந்துவை உயிராற்றலாக மாற்ற வேண்டும். அப்படி மாற்றினால் இந்த உடலில் ஒளியாற்றல், ஒளி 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 வடிவம் பெறுகிறது. ஒளி வடிவம் நாம் சிவபெருமான் திருவடியில் இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கிறது அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாரு. நம்ம வடதிசை, இந்த இடது கண் பக்கம்தான் அந்த வடதிசை. அந்த வடதிசை இடது கண்ணின் வடகிழக்கு மூலை ஈசானியம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஈசானியத்தில் நம்ம அந்த உயிர் ஆற்றல்கள் இருக்கிறது. ஒளி வடிவம் நமக்கு கிடைக்கும். இந்த பயிற்சியை செய்யுங்க. உயிராற்றல்களை பெருக்குவதற்கு உண்டான வழிகளை பாருங்க அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. நாம் சிவமாம் தன்மையை பெறுவதற்கு இது முக்கிய பயிற்சியாக இந்த பாடலில் கூறியிருக்கிறாரு. நாம் அருள் தவம், இந்த அருள் தவம் செய்து வந்தால் சுவாமி இந்த இடத்துல சொல்கிறாரு, அருள் தவம் செய்து வர நீதிபதி செய்த நிறைதவத்தை செய்தால் ஒளி வடிவமாக ஒளிமண்டலத்தில் விளங்கலாம். இந்த பிரபஞ்சமாகிய அந்த ஒளிமண்டலத்திலையும் விளங்கலாம்னு சாமி சொல்கிறாரு. இது ஒரு பயிற்சி தான். இதை நாம் வருங்காலத்தில் விரிவாக சிந்திக்கலாம். இதை நீங்கள் மையமாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம இந்த உயிர் சக்தியை சிவசக்தியாக மாற்ற வேண்டும். அதுக்கெல்லாம் பயிற்சிகள் இருக்கிறது. வருங்காலத்தில் அவரே ஐயா சில பயிற்சி முறைகளை எதிர்காலத்தில் பாடல்களில் சொல்லுவார். அந்த பயிற்சி முறைகளை உங்களிடத்தில் நாங்கள் அடியன் விளக்கமாக சொல்லுகிறேன். தினசரி பயிற்சி முறை, நம்மளுடைய பயிற்சி முறையில் தினசரி நீங்கள் கோயிலுக்கு வரணும். தினசரி அடியார் பெருமக்களை வணங்கி வர வேண்டும். நமது குருநாதர்களை தினசரி நினைத்து வர வேண்டும். நம்ம குருநாதர்கள் கிடைக்கும் வரை நமது மனதாலே நமது நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் நடைபெறுகின்ற அபிஷேகங்களை நீங்கள் செய்து வர வேண்டும். குருநாதர்கள் 63 நாயன்மார்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்து வர வேண்டும். பாமர மக்களிடத்துல நம்ம சிவ வழிபாட்டை கொண்டுக்கிட்டு போகணும். அவங்களுக்கு சாமியை பற்றி தெரியாது. அவங்க சிவாலயம்னா பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பயத்தை அவங்கக்கிட்ட போக்கி நீங்கள் வாங்க, கோயிலுக்கு வாங்க, உங்கள் கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிற முறையில் எடுத்து சொல்லி வாங்க. நம்ம மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். இன்னும் நிறையா பயிற்சி வகுப்பு இருக்குது. ஈசனை ஈஸியாக அடையலாம். நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் கோயிலுக்கு வந்துட்டு இருங்க. எப்பயும் போல் நம்ம அன்பர்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். யார் இடத்துலையும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் எதிர்பார்த்தாதான் நீங்கள் எதையாவது ஒன்று இழக்கணும். நீங்கள் ஒரு அன்பை கூட, ஒருத்தர் அன்பு காட்டுவாங்க, நம்மகிட்ட நல்லா பேசுவாங்கன்னு கூட ஆசைப்படாதீங்க. இன்றைக்கி அவங்க அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு டைம் இருக்காது. நீங்கள் எப்பொழுதும் மன அமைதியாக இருங்க. டைமை உங்களுக்கு ஏதாவது இதாகுனா புக்கு எடுத்து படிங்க. நல்ல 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 சொற்பொழிவுகள் யூடியூப்பில் இருக்குது, நானாசிரியர்கள் பேசியிருக்கிறாங்க, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு வாங்க. எந்த சூழ்நிலையிலும் மனம் கஷ்டப்படக்கூடாது. தெளிவாக இருங்க. பிறர் இடத்துல வர துன்பங்களெல்லாம் தடுத்துருங்க, தடுத்து நிறுத்திருங்க. எதிர்காலத்தில் நீங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நீங்கள் தான் துணை. இந்த ஆன்மீக பயிற்சியில் உங்களுக்கு நீங்கள் தான் துணை. இறைவன் தான் உங்களுக்கு அடுத்ததாக துணையாக வருவார். நீங்கள் இப்பொழுது நீங்கள் ஒரு சரியான பாத்திரமாக இருந்தால் தான், உங்கள் பாத்திரம் சுத்தமான பாத்திரமாக இருந்தால்தான் அங்கே பால் கெட்டு போகாமல் இருக்கும். பால் கெட்டு போகாமல் இருந்தால்தான் நாம் அதுக்கு காய்ச்சி தயிராக தயிர் பாய்ச்சி பெற ஊற்றி அது தயிராக மாறும். நல்ல தயிராக அது திரண்டு இருந்தால்தான் அதை கடைந்து நாம் சிவ நெய்யாக நாம் வந்து சிவ நெய்யாக எடுத்து நெய்யை வந்து தீபமாக ஏற்றி இந்த உடலை நாம் சிவ நெய்யாலே நாம் இறைவன் திருவருளை ஒளி உடம்பாக மாற்றக்கூடிய சில விஷயங்களாம் எதிர்காலத்தில் பயிற்சியில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.